கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்திற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகின்றேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். மனிதனுடைய வழிகள் சில வேளைகளிலே பொல்லாததாக அமைந்துவிடும். அப்படி எந்த மனிதன் பொல்லாத வழியிலே நடக்கிறானோ அவன் தன் வழியை தனக்குத்தானே நல்ல வழி என்று சொல்லி மெச்சிக்கொள்வான். ஒரு மனிதனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமானதாய் இருக்க வேண்டும். ஒரு மனிதனின் வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமானதாய் இருக்க வேண்டும். அப்படி எந்த மனிதன் அல்லது எந்த மனிதர்களெல்லாம் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். மனிதன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இருதயத்திலே பரிசுத்தம், ஏனென்றால் கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். நீங்கள் பரிசுத்தமாய் வாழுங்கள், அதனுடைய பலனை நீங்கள் வாழுகிற பொழுதே அனுபவிப்பீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். கர்த்தர் இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். இருதயத்திலே பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் உதவி செய்வார். இருதயத்தில் பரிசுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். பரலோக ராஜ்யத்திற்கு அவர்கள் ஆயத்தப்படுத்தப்பட்ட வாழ்க்கை வாழ்வார்கள். இருதயத்திலே எந்த குறையும் எந்த விதமான அழுக்கும் இல்லாமல் வாழுங்கள். தாவீது ஒரு சமயம் இருதயத்தில் நொறுங்குண்டவனாய் வாழ்ந்தான், நொறுக்கப்பட்டவனாய் வாழ்ந்தான். ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லி அவன் மனம் திரும்பின பொழுது ஆண்டவர் தாவீதை மன்னித்தார்.
சமஸ்த இஸ்ரவேலின் ராஜாவாக உயர்த்தப்பட்ட பின்னாடியும் கூட அவன் வாழ்க்கையிலே தவறு செய்த பொழுதெல்லாம் கர்த்தரை தேடினான். கர்த்தரிடத்தில் வந்து தன் செயல்களுக்காக வருந்தி அவன் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு மீண்டும் ஒரு புதிய இருதயத்தை பெற்றிருக்கிறான், பெற்று வாழ்ந்தான். அதே போல ஒருவேளை உங்கள் இருதயத்திலே அழுக்குகள் இருக்கலாம், கோபங்கள் இருக்கலாம். இருதயத்தை பரிசுத்தப்படுத்தி தேவனிடத்திலே திரும்புங்கள். இருதயத்தில் சுத்தமாய் வாழ்கிறவர்களே, மேலும் மேலும் இருதயத்திலே நீங்கள் சுத்தமாய் வாழுங்கள். உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், உங்கள் தொழில் ஆசீர்வதிக்கப்படும், உங்கள் சரீரம் ஆசீர்வதிக்கப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.